தமிழில் போடாப்படி படம் மூலியமா டேரக்டராக அறிமுகமானவர் வந்து டேரக்டர் vignesh shivan. ஸோ இவரோட படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபீல் குட்டாக தான் இருக்கும், ரத்த கலவையாக தான் இருக்கவே இருக்காது. நானும் தான், காத்துவாக்கில் ரெண்டு காதல், தானா சேர்ந்த கூட்டம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவர் எடுத்த படங்கள். இப்போ கொஞ்சம் வருஷங்களா பார்த்தீங்கன்னா இவருக்கு ஏழு நாட்டு சனி நடக்குது போல. வேதனையே வந்து போதனை சொல்ற அளவுக்கு இவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இப்போ கொஞ்சம் வருஷங்களா நடந்துகிட்டே இருக்கு. எப்போ அஜித்தோட அறுபத்தி ரெண்டாவது படத்துல இருந்து இவர் விளக்குனாரோ அப்போ ஆரம்பிச்சது இவருக்கு ஏழு நாட்டு சனி. இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனை அவருக்கு முடியவே இல்லை. ஏகே சிக்ஸ்டி டூல இருந்து இவர் விளையாடினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கமலோட ப்ரொடக்ஷன்ல ஒரு படம் ஒரு பண்றதா இருந்தது. பட் அந்த படமும் பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவன் ஸ்ட்ரீட் ஸ்டுடியோ பேனர்ல ஒரு ஒரு படம் பண்றதா இருந்தது. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா டேரக்டர் பிரதீப் ரங்கநாதன் தான் ஹீரோ நடிக்கிறதா இருக்கு. அவருக்கு பேரா பார்த்தீங்கன்னா கீர்த்தி ஷெட்டி தான் நடிக்க போறாங்க. அது எஸ் ஜே சூர்யா அந்த படத்துல முக்கியமான ரோல் நடிக்க போறாரு. ஸோ இந்த படத்துல பூஜை பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி நடந்துச்சு. அண்ட் இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்க எல்ஐசி அப்படிங்கிற மாதிரி பேரும் வச்சுட்டாங்க. இப்போ இந்த படத்துக்கு என்ன பஞ்சாயத்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த டைட்டில் வந்து என்னோடது, இந்த டைட்டில் அவர் இந்த படத்துக்கு யூஸ் பண்ணாரு அப்படின்னா கண்டிப்பா நான் கேஸ் போடுவேன் அப்படின்னு ஒரு டேரக்டர் இப்போ சொல்லியிருக்காரு. அந்த டேரக்டர் சமாதானப்படுத்தவும் முடியாம காசு கொடுத்தது பிரச்சனையை முடிக்கவும் முடியாம vignesh shivan தலையிட்டு இருக்காரு. தன்னால மட்டும் இல்ல கொஞ்சம் அசால்ட்டாவே இருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம இன்சூரன்ஸ் கம்பெனி எல்ஐசியும் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு எல்ஐசி டைட்டில் ஆகக்கூடாது, இது எங்க ரெப்புடேஷனை பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சொல்றது மட்டும் இல்லாம டாக்டர் விக்னேஷ் சிவனுக்கும் செவன் ஸ்டுடியோஸுக்கும் எல்ஐசி பார்த்தீங்கன்னா வக்கீல் நோட்டீஸே விட்டுருக்காங்க. ஏழு நாளுக்குள்ள அந்த படத்தோட டைட்டில் மாத்தல அப்படின்னா கண்டிப்பா நாங்கள் கேஸ் போடுவோம், அந்த கேஸ் நீங்க ஃபேஸ் பண்ணி ஆகணும்னு இப்போ எல்ஐசி வார்னிங் கொடுத்துருக்காங்க. நயன்தாராவை என்னைக்கு அவர் கல்யாணம் பண்ணாரோ அன்னிலிருந்து ஒரு ஏழாவது ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ வரைக்கும் அது நிறுத்தவே இல்லை. மேலும் இது போன சரி எப்படி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கங்க. Thank you. நான் நயன்தாராவை குத்த சொல்லலை, நாலு நட்சத்திரம்லாம் பார்த்து கொஞ்சம் முறைப்படி கல்யாணம் பண்ணிருக்கலாம் தான் சொல்றேன்.